பரம கருணாமூர்த்தியான குருவாயூரப்பனுடைய சன்னிதானத்துல மனமுருகி பாகவதத்தை ஒரு ஸ்தோத்திரமாக சொல்லிட்டு வரார் நாராயண பட்டத்திரி. பரம அனுகிரக கிரந்தம்னு பேர். பொதுவா சப்தங்கள் ஒரு உணர்ச்சிகளை கொடுக்கறது அப்படிங்கிறது நிரூபணமான விஷயம். சில சப்தங்கள் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கறது, சில சப்தங்கள் நமக்கு வந்து ஆத்திரத்தை கொடுக்கறது, சில சப்தங்கள் நமக்கு சாந்தத்தை கொடுக்கறது, சில சப்தங்கள் நமக்கு அழுகையை வரவழைக்கிறது. இன்னைக்கு லோக ரீதியா லௌகீகமான சப்தங்களுக்கு இந்த சக்தி இருக்கு. பவித்திரமான மந்திரங்களுக்கு அபரிமிதமான சக்தி உண்டு. அவைகள் நம்மளுடைய சகல விதமான ஆதி வியாதி ரெண்டையும் போக்கும். வியாதி அப்படின்னா சரீரத்துக்கு ஏற்படக்கூடியதானது, ஆதி அப்படின்னா மனசுக்கு ஏற்படக்கூடியதானது. ரெண்டு வகையான நோய் இருக்கு. ஒரு காலத்துல அலோபதியில உடம்புக்குள்ள நோயை தான் ஒத்துண்டார்கள், மனசை ஒத்துக்கல. இப்ப எல்லாத்தையும் கொண்டு மனசுல வச்சுட்டான். உங்களுக்கு என்ன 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 ப்ராப்ளம்னு சொன்னாலும் ஸ்ட்ரெஸ் தான் அப்படின்னு கொண்டு போய் எல்லாத்தையும் அது தலையில கட்டிட்டான், மனசு தலையில. நம்ம சாஸ்திரங்கள் ரெண்டையுமே பிரிச்சு சொல்றது, ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தம் உள்ளதுங்கிறது. உடம்புக்கு ஒரு சுகதுக்கம் ஏற்பட்டா அது மனசை பாதிக்கும், மனசுக்கு ஒரு சுகதுக்கம் ஏற்பட்டா அது உடம்ப பாதிக்கும். இப்ப உடம்புக்கு ஒரு ஒரு முள்ளு குத்துறது கால்ல அப்படின்னு உடனே மனசு வலிக்கிறது, கண்ணுல கண்ணீர் வர்றது, இது எல்லாருக்குமே தெரியும். மனசுக்கு ஒரு சுகதுக்கம் ஏற்பட்டா, ஒரு தாபம் ஏற்பட்டது, ஒரு கஷ்டம் ஏற்பட்டது, ஒரு உருக்கம் ஏற்பட்டதுன்னா அது உடம்பை எப்படி பாதிக்கிறதுன்னா நாளடைவுல பாதிக்கிறது, லாங் டைமா. என்ன மருந்து கொடுத்தாலும், என்ன டயட் கண்ட்ரோல் இருந்தாலும், என்ன வாக்கிங் போனாலும் சுகர் இறங்கவே மாட்டேங்கிறதுன்னா அப்ப டாக்டர் சொல்றார் வேற ஏதோ உங்களுக்கு மனசுல கவலை இருக்கு, அந்த கவலையை சரி பண்ணிக்காம இதை சரி பண்ணிக்க முடியாது அப்படிங்கிறார். இதெல்லாம் நம்ம சாஸ்திரங்கள் என்னைக்கோ சொன்ன விஷயங்கள். நம்ம சாஸ்திரங்கள்னு சொல்லணுமா? நம்ம சாஸ்திரங்கள் மனசுக்கு தான் மருந்து சொல்லணும். நம்ம சாஸ்திரங்கள் அத்தனையும் மனசை தான் சரி பண்ணணுங்க. மனசை சரி பண்ணாலே பாக்கி எல்லாம் சரியாயிடும். ஏன்னா காரணத்திலிருந்து தானே காரியம் அப்படிங்கிறது. மனசை சரி பண்ணா, மனசு உற்சாகமா இருந்தா, மனசு புஷ்டியா இருந்தா சரீரம் தானாவே சரியாகும் அப்படின்னு. அதுக்குதான் இந்த மாதிரி கதாசிரவணங்கள். நாராயண பட்டத்திரி மனமுருகி குருவாயூரப்பனுடைய சன்னிதானத்துல பாகவதத்தினுடைய சரித்திரங்கள்ல சொல்லப்பட்ட கதைகளை அனுசரிச்சு சொல்லிட்டு வரார். அதுல கிருஷ்ணாவதாரம் சொல்லி பகவான் கிருஷ்ண லீலைகள் பண்ணின சரித்திரத்தை சொன்னார். பகவான் கோபிகைகளுக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் பகவான் வந்து தயிர் பால் வெண்ணையை திருடினதே தவிர தயிர் பால் வெண்ணைக்கு வழி இல்லாத குழந்தை இல்லை. பாற்கடல்ல படுத்துட்டு இருக்கிற குழந்தை பாலுக்கு ஏங்குமா? எங்கேயாவது படுத்துட்டு இருக்கிறதோ பாற்கடல், பாலுக்கு எங்கேயாவது தரித்திரம் வருமோ? அப்புறம் இவன் வந்து பாலை திருடினான் அப்படின்னு சொன்னா கோபிகைகளுடைய மனசை அபகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, கோபிகைகளுக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தவததிகிருத மோஷே கோஷயோஷா ஜனானாம் அபஜத ஹிருதி ரோஷோ நவகாசம் ந சோகः ஹிருதயமபி உஷித்வா ஹர்ஷ சிந்தௌ யதாஸ்த்வம் ச மம சமய ரோகாணி வாதகேஹாதிநாதா. பகவான் வந்து வெண்ணையை திருடின்னு போனான் அப்படிங்கிறதுக்காக கோபிகைகள் கோபப்பட்டார்கள், வருத்தப்பட்டார்கள் அப்படிங்கிறது கிடையாது. அவர்களுக்கு அது ஒரு சந்தோஷம்தான். பகவான் வரல அப்படின்னு சொன்னா கோபிகைகளுக்கு அது ஒரு வருத்தமாவே இருக்கும். ஒரு சமயம் காலங்கார்த்தால கோபிகைகள் வேலைகளை பார்க்கும்போது யசோதையும் எழுந்து பால் கலந்து பால் காய்ச்சி தயிர் கடையறாள். ஏகதா ததி விபாதமாகாரிணி மாதரம் சமமுசேதி வான் பவானி ஸ்தன்யலோலுபதயா நிவாரயன் அங்கமேத்யபதிவான் பயோதரம். தூக்க கலகத்திலேருந்து எழுந்துன்னு வந்த பகவான் அம்மா தயிர் கடைஞ்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, அம்மா எனக்கு வந்து பசிக்கிறது பால் அப்படின்னா, பகவான் இன்னும் ஸ்தன்யபானம் பண்ணிட்டு இருக்கார். இதெல்லாம் வந்து இன்னைக்கு சொன்னா எந்த அளவு புரியுது இல்லை, ஆனா இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருக்கா. தாய்ப்பால் அப்படிங்கிறது உலகத்துல அதுக்கு சமானமான ஒரு அமிர்தம் கிடையாது. ஒரு ஹெல்த்தி ஃபுட்டு வேற உலக உலகத்துல எதுவுமே கிடையாது. அதெல்லாம் காட்டிலும் அந்த பிரேமையானது அப்படியே பிணைஞ்சிரும்.
பத்து குழந்தை பெற்றாலும் எல்லா குழந்தைகளும் அம்மாட்ட உயிரா இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னா அந்த ஸ்தன்யபானத்தினுடைய சக்தி அது. இவள் யசோதை மடியில போட்டு பால் கொடுக்கிறாள். அப்படி தயிர் கடையும் போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்கிறதே பகவான் அவனுக்கு அது இஷ்டம் தொந்தரவா இருக்கு. அதனால என்ன பண்றான், கொஞ்சம் சிரமப்பட்டுன்னு தான் பால் குடிக்கிறான். ஏதன் மத்தியில இதுக்கு நடுப்புல அடுப்புல வச்சிருந்த பால் ஒண்ணு பொங்குற மாதிரி சத்தம் வந்தது, சின்ன ஒரு சத்தம் வந்தது. உடனே இவன் என்ன பண்ணா, தயிர் கடையத்தையும் விட்டா, இவனையும் பிடுங்கி கீழே போட்டா, நேரம் அந்த பாலை வாங்க போயிட்டான். அப்படின்னு உடனே பகவானுக்கு என்னன்னா, தன்னை விட அது ஒசத்தியா, தன்னை விட அந்த பால் ஒசத்தியா அப்படின்னு ஒரு கோபம். சில குழந்தைகளுடைய ஒரு பேசிக் சுபாவமே வித்தியாசமா இருக்கும். அது மாதிரி ஒரு ரோஷத்துல பகவான் என்ன பண்றான், இவ போன உடனே அங்க தயிர்லாம் கடைஞ்சி வச்சு, தயிர் கடைஞ்சுன்னு இருக்கிறதே தான் இது நடக்கிறது. கடைஞ்சி வெண்ணெய் பூத்து வர சமயம் அந்த வெண்ணெய் வர வர என்ன பண்ணுவா, கொஞ்சமா இல்லை நிறைய உள்ளது, அதை வழிச்சு வச்சு பக்கத்துல ஒரு சட்டியில ஜலத்துல உருட்டி உருட்டி போட்டு வைப்பான். கடைஞ்சு கடைஞ்சு வழிச்சு உருட்டி இப்படி போட்டு வைப்பான். அந்த வெண்ணெய போட்டு வச்சிருக்கிற அந்த சட்டி எடுத்துட்டான் பகவான். மத்த எடுத்து பாதி கடைஞ்சி வச்சிருக்கிற பானையை ஒரு அடி அடிச்சார். அடிச்சா உடைஞ்சு அந்த இடம் முழுக்க ஒரே க்ஷீராப்தியா போயிடுது. பகவான் அந்த தயிர் தோஞ்ச காலோட இந்த வெண்ணெய் பானை எடுத்துட்டு கொல்ல பக்கம் ஓடி போயிட்டார். ஓடி போனா இவ அந்த அடுப்புல உள்ள பாலை சரி பண்ணிட்டு திரும்பி வந்து பாக்குறா, சட்டி உடைஞ்சு கிடக்கு, ஒரே இந்த ஹால் முழுக்க தயிரா இருக்கு, வெண்ணெய் பானையை காணும், இவனையும் காணும். இவன் எங்க இருக்கான் அப்படிங்கிறத ஈஸியா புரிஞ்சுக்கிற மாதிரி தயிர் தோஞ்ச காலோட நடந்து போயிருக்கு. அதை தேடிண்டே போறான். இன்னைக்கு அதனாலதான் நம்ம ஆத்துல இப்ப கோகுலாஷ்டமி வரதே அந்த மாவுல போடுறோம் பத்தியில கிருஷ்ணர் கால், அதனாலதான் இப்படி இப்படி காலை தோச்சு தோச்சுதான் பகவான் நடந்தது அந்த தயிர்ல. அந்த சம்பிரதாயத்தினாலதான் கால் மா அதுலயே என்ன தரித்திரமோ எனக்கு தெரியல, அழகா கால் போட்டது போக இப்படி வைக்கிறது இப்படி வைக்கிறது இப்படிங்கிறது இப்படி வைக்கிறது. ஏன் ரசனையா பண்ணினா தப்பு சொல்ல மாட்டேன், அதுல ஒரு சிக்கனம் முடிக்கிற மாதிரியோ அல்லது ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமையோ பண்ணக்கூடாது. பகவான் வரான், அப்படி வாசல்லேருந்து பூஜை அலமாரி வரையில் அந்த பாதத்தை போடணும். பகவான் நடந்து நம்ம ஆத்துக்குள்ள வரா மாதிரி.
வேதமார்க்க பரிமார்கிதம் ருஷா துவாமவீக்ஷ பரிமார்கசேந்தியசௌ சந்ததர்ஷ சகிருதிம் யுயுலூகலே தீயமான நவநீத மோக மோதவே. வேதங்களால தேடப்படுகின்ற பரமாத்மாவை தேடிண்டு இவ போறா. வேதங்களுக்கே அந்த பகவான காண கிடைக்கல. வேதங்கள் மூலமாக தான் தெய்வத்தை அறியணும்னு நாம் சாஸ்திரங்கள்ல சொன்னாலும் வேதங்கள் நேரடியாக இப்படி கையை காமிச்சு இதுதான் பரமாத்மான்னு சொல்ல முடியல. நேத்தி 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 நேத்தின்னு பரமாத்மா இல்லாத விஷயத்தெல்லாம் ஒதுக்கிண்டே போறது. ஒதுக்கினா கடைசியில மிச்சம் இருக்கிறத, மிச்சம்னா என்ன, கடைசியில எந்த இடத்துல வந்து வேதம் பேச முடியாம நிக்கிறதோ அந்த இடத்த பகவான் அப்படின்னு தெரிஞ்சுக்கோன்னு சாஸ்திரங்கள் சொல்லும். ஏதோ வாசோ நிவர்த்தந்தே அப்பிராப்பிய மனசாசா ஆனந்தம் பிரம்மனோ வித்வான் அப்படின்னு வேதம் சொல்றது. வேதங்களால தேடினாலும் வேதங்களுக்கு கிடைக்காத பரமாத்மாவா இருந்தாலும் வேதங்கள் ஞான மார்க்கத்தையும் கர்ம மார்க்கத்தையும் பிரதானமாக கொண்டு பேசுறதுனால கர்ம மார்க்கத்தினால ஞான மார்க்கத்தினால பகவான் அடையிறது கால நிர்ணயம் இல்லாததா இருக்கு. பகூனாம் அநேக கர்ம மார்க்கத்தை பத்தி சொல்லும் போது சாஸ்திரத்துல பகவத்கீதையில அநேக ஜென்ம சம்சித்தா ததோ யாதி பராங்கதிம். சித்தினா அஷ்டமாதி சித்திகள். அநேக ஜென்மாக்கள் கர்மாக்களை பண்ணி சித்திகளை அடைஞ்சா பகவான் அடையலாம். ஞான மார்க்கத்தை பத்தி சொல்லும் போது பகூனாம் ஜென்மனாமந்தே ஞானவான்மான் பிரபத்தியதே. பல ஜென்மாக்களுடைய கடைசியில தான் ஞானம் சித்திக்கும், ஞானமானது ஒருத்தனுக்கு அடைய முடியும் அப்படிங்கிறது. ஆனா பக்தியை பத்தி அப்படி சொல்லலையே. பக்தி மார்க்கத்தை பத்தி சொல்லும் போது பவாமி நச்சிராத் பார்த்தா மையாவேசித சேதசாம், அதே பகவத்கீதையில கர்ம மார்க்கத்தினால ரொம்ப நாள் ஆகும் என்ன அடையறதுக்கு, ஞான மார்க்கத்தினால என்ன அடையறதுக்கு ரொம்ப நாள் ஆகும் அப்படின்னு சொன்ன பகவான் பக்தி மார்க்கத்தை பத்தி சொல்லும் போது நச்சிரா ரொம்ப நாள் ஆகாதுங்கிறான். யாருக்கு? மையாவேசித சேதசாம், எங்கிட்ட மனசை சமர்ப்பணம் பண்ணினவாளுக்கு அப்படிங்கிறார். கொண்டு வந்தால் உரல் மேல கொள்ளையில உட்கார்ந்து இருக்கான் பகவான். என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா அந்த பானையில உள்ள வெண்ணெய் எடுத்து சாப்பிட்டு இருக்கான். இன்னைக்கு குழந்தைகளுக்கெல்லாம் எந்த அளவு அதை பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. நான் பிராமின்லாம் கரெக்டா பண்றா. இந்த இடுப்புல அரஞ்சாங்கையர் கட்டுவான். அதுல நாக்காசு, பூனைக்காசு, தம்பி தோழன், தாயத்து, அதுல நூறு சொல்றேன் நான். அந்த தாயத்துல குழந்தையோட தொப்புள் கொடியை வச்சு வைப்பா. தாயத்துல என்ன வைக்கணும்னா தங்க தாயத்து பண்ணி குழந்தையோட தொப்புள் கொடி எடுத்து அது உள்ள வச்சு அந்த குழந்தைக்கு ரட்சையா பண்ணணும் அப்படின்னு நம்ம சாஸ்திரம் சொல்லியிருக்கு. ஈஸியா ஒரு கிராம்ல முடியற அந்த விஷயத்துக்கு ஸ்டெம் செல் லாக்கர்னு ஒரு லட்சம் ரூபாய் செலவழிக்கிறான். இந்த ஸ்டெம் செல்ல தானே நாங்க சொன்னதே தொப்புள் கொடின்னு. சாஸ்திரம் சொல்றதே அதை தானே. இப்படி ஒண்ணு எடுத்து வைக்கணும்னு சொன்னதே சாஸ்திரம் தானே. நீ எத்தனை தான் நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது. அதுக்கு ரட்ச குழந்தைக்கு அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து இந்த நாக்காசு, பூனைக்காசு, தம்பி தோழன் இப்படி எல்லாம் வரிசையா போடுவா. இந்த பூனை நாயெல்லாம் இருக்கு பத்தியெல்லாம். இவர் என்ன பண்றார், அந்த வெண்ணெய் எடுத்து ஒரு ஒரு வாய் சாப்பிட்டுட்டு பூனையை பார்த்து அது வாயில தடவரா, நாய் வாயில தடவரா. எங்க அம்மாட்ட சொல்லாதே, நான் ஜருக்கேன்னு சொல்லாத, சொல்லிதான் தெரியணும்னு இல்லை. ஏன் அப்படின்னா அந்த இருட்டு ரூம்ல கிருஷ்ணனை தேடுறது கஷ்டம்தான். இருட்டு ரூம்ல கருப்பு பூனையை தேடுற மாதிரி அது. ஆனா வெண்ணெய் பளிச்சுன்னு காமிச்சு கொடுக்கறது, இந்த வெண்ணெய் பளிச்சுன்னு காமிச்சு கொடுக்கறது பந்துமிச்சதி யவேன சஜ்ஜனஹ தம் பவந்தமயி பந்துமிச்சதி சா நியுஜ்ய ரதனா குணான் பகூன் திருங்குலோல மகிலம் கிளைக்ஷத. எல்லாரும் பகவான பந்துக்களா நினைக்கிறார். பாசத்துக்கு கட்டுண்டவன் அப்படின்னு சொல்லுவா பத்தியில. அந்த பகவானை இவ பாசத்தினால கட்டினான், கயத்தினால கட்டினான். இதுல ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னு சொன்னா, வேதங்களால தொட முடியாதவன், மற்ற தேவதைகளால கிட்டக்க நெருங்க முடியாத பரமாத்மாவா இருக்கா. அப்பேற்பட்ட பகவான இவன் ஒரு கயத்தை எடுத்துன்னு வந்து கட்டணும் அப்படின்னு நினைச்சு வரா. பகவான் ஓடுறான், இவள் ஓடுறாள், அவள் ஓடுறாள், இவள் ஓடுறாள். இந்த கிராமத்து வீட்டை பார்த்தவாளுக்கு தான் தெரியும் நான் சொல்றது. இந்த பக்கம் ஒரு பாதை இருக்கும், ரெண்டாம் கட்டுன்னு சொல்லி. இந்த பக்கம் சமயக்கட்டு பாதை ஒண்ணு இருக்கும். இப்படி சுத்தி சுத்தி கழுத்தங்கடையோட வரலாம். ஆத்துக்குள்ளேயே ஒரு ரவுண்ட் அடிக்கிற மாதிரி சுத்தலாம். அது இது ஒரு பிராச்சீனமான வீட்டுல உள்ள அமைப்பு. அது மாதிரி இவ சுத்தி சுத்தி வரா. உள்ள உள்ள ஒரு மூணு ரெண்டு சுத்து மூணு சுத்து சுத்துறதே சுகாச்சாரியால் பாகவதத்துல சொன்னா, நீ புடிச்சிட முடியுமான்னு கேட்டார். அந்த கிருஷ்ணனை உன்னால புடிச்சிட முடியுமா? வேதங்களுக்கே பிடிக்க முடியல, உன்னால தொட்டுட முடியுமா அப்படின்னு கேட்கிறா. ஆனா பகவான் என்ன பண்றான்னு, ஒரு ரெண்டு சுத்து மூணு சுத்து ஆன உடனே தன்னம்மா பெரிய சரீரம், யசோதைக்கு உடம்பு பெருத்து போயிடுது சந்தோஷத்தினால. பகவான் பிறந்த சந்தோ சந்தோஷமான உடம்பு பெருக்குமே, அதனால பெருத்து போயிடுது. இவள் உடம்பு சிரமத்தோட தன்னை துரத்தரால் நம்ம அம்மா கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பகவானே வந்து கையில அமிழ்ற மாதிரி வந்து நின்னான். கிடைக்க மாட்டான் அப்படின்னு சுகாச்சாரியால் சொல்றா, கிடைச்சுட்டான். கிடைச்சவனை கயத்தால கட்டுறா. கட்டின கயர் பத்தாம இன்னொரு கயத்தால கட்டி இன்னொரு கயத்தால கட்டி அஞ்சாறு கயத்தை சேர்த்து பகவான ஒரு உரல்ல கட்டி விட்டுட்டான். இதை பார்த்து அத்தனை தேவதைகளும் பிரமிச்சு போயிட்டான். ஏன்னா பீஷாஸ்மாத் வாதப்பவதே பீஷோதேதி சூரியா பீஷாஸ்மாத் அக்னிஷ்டேந்திரஷ்டான்னு சாஸ்திரங்கள்ல காற்றோ சூரியனோ அக்னியோ இந்திரனோ யமனோ யாருக்கு பயந்து தன்னுடைய டியூட்டியை ஒழுங்காக செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறதோ அந்த பகவானை இவ கட்டி போட்டுட்டான். பிரம்மனும் இந்திரனும் மனதில் பொறாமை கொள்ள உரலில் கட்டி வாய் பொத்தி கெஞ்ச வைத்தாய் கண்ணனை, கை கட்டி வாய் பொத்தி கெஞ்ச வைத்தாய் என்ன தவம் செய்தனை யசோதா எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க. பிரம்மனும் இந்திரனும் மனதில் பொறாமை கொள்ள பிரமிச்சு போயிட்டாவா. எல்லாருமே இருக்கா. பகவானை கட்டி போட பகவான் அந்த கட்டோடையே இருக்க இங்கே கடை உனக்கு இதுதான் சரியா வரும் அப்படின்னு சொல்லிட்டு இவ அடுத்த வேலையை பார்க்க போக, சாதாரண குழந்தையா இருந்தா என்ன பண்ணும்?
சாது குழந்தையா இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி பார்த்துட்டே இருக்கும் போறவா வரவாளெல்லாம். என்னை வந்து அவுத்து விடு அவுத்து விடுங்கோ, அழுவுங்கோ, என்னை தூக்கிக்கோங்க. போக்கிரி குழந்தையா இருந்தா அதுக்கு அடுத்த காரியம் என்னங்கிறத யோசனை பண்ணுவோம். இப்ப என்ன பண்ணா, இவன் அண்ணன்ட்ட போன உடனே அந்த உரலை நகர்த்த முடியல, இப்படி இருக்க நகர்த்த முடியல, இப்படி தள்ளி விட்டான் பகவான். தள்ளி விட்டா அந்த உருள் உருள்றது ரோத மாதிரி. இந்த கிராமங்கள்ல பசங்க என்ன பண்ணுவான், பனங்காயில வச்சு ஓட்டின்னு போவான் அழகா. அது மாதிரி ஒரு உருள்றது, பின்னாடி முன்னாடி பகவான் போறான், பின்னாடி இந்த உரல் உருண்டுன்னு வர்றது. வாசலுக்கு போனா வாசல்ல மருத மரம்னு சொல்லுவா. கிராமங்கள்ல வாசல்ல மருத மரம், வேப்ப மரம் இதெல்லாம் வைக்கணும். மர மரங்களுக்குள்ள விசேஷமே நமக்கு தெரியாது. கோவில்ல தான் அரச மரம் வைக்கணும். ஏன்னா அரச மரத்துக்கு ஒரு பிளஸ் ஒரு மைனஸ் உண்டு. பகல்ல பிளஸ், ராத்திரியில மைனஸ். அது கிட்டக்கையே போகக்கூடாது, அரச மரம் பக்கமே போகக்கூடாது. பகல்ல அவ்வளோ பிளஸ், அது பகல்ல போய் நின்னா அவ்வளோ ஆக்சிஜன் கிடைக்கும். ராத்திரியில அவ்வளோ கெடுதல். அது ஆலமரம் எப்போதுமே நல்லது. ஆலமரத்துக்கு என்ன ஸ்பெஷாலிட்டின்னா, வெய்ய காலத்துல ஜில்லுன்னு இருக்கும், பனி காலத்துல ஹீட்டா இருக்கும். அதோட அடியில இருந்தோம்னா ஆலமரத்துக்குள்ள சுகம் இருக்கும். இந்த தூங்கு மூஞ்சி மரம்னு ஒண்ணு, அது கிட்டக்கையும் போகவே கூடாது. அதெல்லாம் வீட்டுல பொதுவா அத்தி, ஆலம், அரசு இந்த மூணும் வீட்டுல வைக்க கூடாது. வீட்டுக்குள்ள இந்த மரத்தை வைக்க கூடாது. வீட்டுல நிலைகள்லாம் பண்ணி போடுறது வேம்பு, மாமரம் இதெல்லாம் தான் பண்ணி போடுவா. இன்னைக்கு என்ன மரம்னே உங்களுக்கு தெரியாம நீங்க போறீங்க, அது வேற விஷயம். இன்னென்னது இன்னதான் இருக்கணும். அதுல இருந்து வரக்கூடியதான அந்த ஆக்சிஜன்ல வித்தியாசம் உண்டு. அதுல மருத மரம் ரொம்ப விசேஷம். மருத மரம்னு ஒரு மரம் வாசல்ல வைப்பார்கள்.